இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கேரட் போட்டால் கூட்டு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். கத்திரிக்காயையும் கேரட்டையும் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அது தண்ணி கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். கொதி வந்துருச்சு. இப்போ கூட்டுக்கு தேவையான உப்பு, கால் ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள். கூட்டுங்கிறனால ரொம்ப உரப்பு தாங்காது, ஆனால் ரொம்ப போட வேண்டியில்லை. இதை நல்லா கிண்டி சிம்மில் வச்சு வேகிற வரைக்கும் நல்லா வே வேக வைப்போம். கூட்டு வந்துருச்சு. இப்போ வந்து துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அது ஒரு கரண்டி போடுவோம். துவரம்பருப்பு நல்லா வேகணும். ஒரு கொதி வந்ததும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இந்த கூட்டில் ஊற்றுவோம். இப்போ தேங்காய் பருப்பு போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்தது தாளித்து கொட்டுவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து நான் முக்கால்வாசி தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தேங்காய் எண்ணெய் தாளித்தா ரொம்ப பிடிக்கும் அந்த வாசனை. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு. நான் முக்கால்வாசி வந்து கருப்பு உளுத்தம்பருப்பு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு அதிகமாக அதான் யூஸ் பண்ணுவேன். கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்து கூட்டில் நம்ம கொட்டிடுவோம். கூட்டில் கொட்டியாச்சு. இதை நல்லா கிண்டி விட்டோம்னா நல்லா வாசனையாக அந்த கத்திரிக்காய் கேரட் கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட நல்லா நல்லா தொட்டுக்கொள்ள சாப்பிட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதை சாதத்துலையும் பிசைஞ்சி ஒரு அப்பளத்தை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.